கோவையில் செப்டிக் டேங்க் சுத்தம் செய்யும் போது ஏற்பட்ட மூச்சு திணறல், தொழிலாளர்களை காப்பாற்ற சென்றவர் உயிரிழப்பு. கோவை உடையம்பாளையம் பகுதியில் அஸ்வின் அடுக்குமாடி குடியிருப்பு என்ற தனியார் குடியிருப்பு உள்ளது. இன்று அந்த குடியிருப்பில் செப்டிக் டேங்க் சுத்தம் செய்யும் பணி மேற்கொள்ளப்பட்டது. இந்த பணிக்காக குணா, ராம் ஆகிய இரண்டு தொழிலாளிகளை மோகன சுந்தரலிங்கம் என்ற ஒப்பந்ததாரர் அழைத்து சென்றுள்ளார். அப்பொழுது தொழிலாளர்கள் இருவரும் மூச்சு திணறுவதாக கூறியுள்ளனர். அப்பொழுது இருவரையும் காப்பாற்ற முயன்ற மோகன சுந்தரலிங்கம் மூச்சு திணறி செப்டி டேங்கில் விழுந்துள்ளார். உடனடியாக அவரை மீட்டு ஆம்புலன்ஸ் மூலம் அரசு மருத்துவமனைக்கு அழைத்து சென்றுள்ளனர். ஆனால் அவர் மருத்துவமனைக்கு அழைத்து செல்லும் வழியிலேயே உயிரிழந்தார். இந்த சம்பவம் குறித்து தகவல் அறிந்து வந்த பீளமேடு காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணையை துவங்கியுள்ளனர். இச்சம்பவத்தில் தொழிலாளர்கள் இருவர் நலமுடன் உள்ளனர்.